நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா, தர்மம்டா.
அண்டாடா குண்டாடா தவளடா ரொம்ப you are order. என் கட்சிக்காரங்க நானே இறங்கி வாதாட போகிறேன். பர்மிஷன் கிரண்டா.
வாதாட வர வேண்டும் என்றால் படித்திருக்க வேண்டும்.
படித்திருக்கிறேன், லோ படித்திருக்கிறேன்.
என்ன படித்திருக்கிறார்? லா படித்திருக்க வேண்டும் அப்பா.
அது கோர்ட் லா நீதிமன்றம் லோ போதும்.
கோர்ட்டு நீதிமன்றம் இரண்டு ஒன்றுதானே.
சரி விடுபா, நீ நோண்டி நோண்டி கேட்காத.
ஆமா, வக்கீலாக வாதாட வந்து விட்டாய்.
ஆ வக்கீல் வட்டு முருகன்.
உன்னுடைய பெயர் என்ன? வக்கீல் வண்டு முருகன்.
ஆமா, இதான் என் முதல் கேஸ்.
ஆமா, இது எத்தனாவது கேஸ்? என்ன இது?
சலாம் மயிலாட் ஆசனத்தில் அமருங்க.
தலா வச்சு வணக்க வைக்கிறார்.
உனது வீரத்தை நான் மெச்சுகிறேன்.
ஆ மச்சு மச்சு
எனது அவைக்கு ஒரு வழக்கம் எனக்கு தான் தெரியும்.
நான் பரவாயில்ல,
ஆனால் எனது ஆட்சியிலே தர்மம் தலைக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும்.
ட்ரை பண்றேன், முயற்சி எடுக்கிறேன்.
அப்படி இருப்பதால் தான் இந்த மன்னனது ஏற்றுக்கொண்டு
ம் ஆகட்டும், ஆசனத்தில் அமர்மாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். மயிலாட், இந்த கேஸில இளவரசருக்காக நானே இறங்கி நேரடியாக வாதாட போகிறேன். இந்த கேஸிலே என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எதற்காக நடக்கப்பட்டது, ஏன் இந்த பெண் கற்பழிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் இவரை குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். பரமசிருக்கிறேன்றா.
தாராளமா
ஆயத்தம் கூண்டில நில்பா. முதல் கேஸ்ரா, திரும்பி நில்றா, திரும்பி நில்றா. எங்க வள வளான்னு நானு ஆ பண்ண சொல்லலாம் இல்லையா? எப்பதான் வந்துட்டா. நான் சொல்வதா உண்மை?
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
எப்படி மாரி நிக்காது, கேஸ் திரும்பிடும். நார்மலா நில்லு. நான் சொல்வதா உண்மை?
நான் சொல்வதெல்லாம்
அதுக்கு நோயார் மேல் நிக்காத, ஆஸ்பத்திரி சேர்த்துருவாங்க. நான் சொல்வதா உண்மை?
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தர வேண்டும்.
உண்மை தவிர வேறு ஒன்றுமில்லை.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்திய சத்திய சத்திய.
சாரி, இந்த நாட்டிலே நீ யாரப்பா?
நாட்டு இளவரசர் ராஜபாண்டி.
இளவரசர் பெயர் ராஜபாண்டி. கம்பீரமான பெயர், பேருக்கேத்த உருவம், உருவத்துக்கேத்த மீசை, கொண்டு வா மீசை, அருவா பார்வை. சாரி, உன் மீது அந்த பெண் புகார் கொடுத்திருக்கிறது. அந்த பெண்ணை நீ கதற கதற கற்பழித்தாயா, புரண்டு புரண்டு கற்பழித்தாயா, ஜாக்கெட் எல்லாம் கிழித்து விட்டாயா? உண்மைதானா? உண்மைதானா? உண்மை இல்லைன்னு சொல்லடா.
இல்லை இல்லை, சத்தியமாக இல்லை.
என் கட்சிக்காரர் தரு தெளிவாக சொல்லிவிட்டார். அந்த பெண்ணை பார்க்கவில்லை, அவள் கற்பை கெடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டார். அதனால் என் கட்சிக்காரர் நிரபராதி. அவர் வீடு செய்ய டைமோடு கேட்டுக்கொள்ளுங்க.
முடியவே முடியாது.
எந்த கேஸ் தான் அன்னைக்கே விட்டுக்கிறீங்க?
என்ன
எப்படா கேஸ் கொடுப்பான் கேஸ் கொடுப்பான்னு எதிர்பார்த்துக்கிறீங்க. வாய்தா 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 வாய்தான்னு அவன் வாய்தா வாய்தா தூக்கு மாட்டி சேர்த்துருவான்.
சாட்சிகள் வேண்டும் அப்பா.
சரி இருக்கட்டும். அந்த பெண்ணை நான் குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். பரமசிருக்கிறேன்.
இரண்டரை மிக்சியா
ராமா நடுப்பு பூந்து கோய் போட்டு இருப்பான்.
ஆகட்டும்.
தாராளமா.
ஆகட்டும் தம்பி, நீ செக்கில கையெழுத்து போட்டு வை. இந்த பொண்ணு இல்ல, நீ ஆயா கூட வீசி நான் உன்னை வெளியேத்துறேன். போ போ போ. ஏய் போடா, கேசு திருப்பி போடா. டேய் போடா, மாட்டு விட்டுருவான் அப்புறமேட்டு. கூண்டில நில்லுமா.
ஏய் நீ கேசா மாசம் மாசம் வந்து கோட்டு துட்டு கட்டு போயிடுவா.
என்னங்க ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க?
கரெக்டா வந்து நிக்கிற.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
தினமும் தான் சீரியல பாக்குறல்ல.
இதுதான் இந்த சீரியலை பார்த்து பார்த்தா பெண்களா கேட்டு போட்டுங்க. சோறாக்க சொன்னா கும்மா நாத்தாடிக்குது சோறு. இதை பார்த்து அதை விட்டுறீங்க. வீட்டுக்காரன் எங்க சாப்பிடுவான்? ஆனா தான் கடை போய் பிரியாணியா கட்டு வந்துடுவான் அவன். சீரியலை பார்த்து வேற ஐதுங்க அடிக்கிறான். அவன் தான் துட்டுன்னு அடிக்கிறான். நீங்க ஆயுறீங்க. ஓட்டானு அவன் ஓட்டானு மாட்டிக்குவானா இவன் மாட்டிக்குவான். ஏன் ஆயுறீங்க? அவன் துட்டுன்னு அடிக்கிறான், நீங்க என்ன அடிக்கிறீங்க? வீட்டுக்காரன் எங்கன்னா நியூஸ் பார்க்க விடுறீங்களா? நீங்க நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது அந்த ஆளுக்கு தெரியுது. அவளா காலைல உக்காந்தா நைட்டு வரும் சீரியல் சீரியலை பார்த்து கிடக்குறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் பாரு கரண்டா இருக்கு போறது. அப்ப என்ன பண்ண போறீங்க? வீட்டுக்காரன் மூஞ்சி தான் பார்த்து கிடக்கணும். அப்போ சொல்லுவாரு அவர் உங்களுக்கு பதில். நான் சொல்வதா உண்மை?
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தருவேன் என்று இது சத்தியம் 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 சாரி, இந்த நாட்டிலே நீ யாரம்மா?
உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை. சத்தியம் சத்தியம் சத்தியம். ஒரு ஏழை ஐயா, ஏழை.
என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன? ஏழை. ஏழைக்கு எங்கம்மா நீதி கிடைத்திருக்கிறது? ஏழைக்கு நீதி கிடைக்காதுப்பா. ஏழை ஏழை. நான் எதிர்கட்சி வைக்க நான் ஏன் ஃபீல் பண்றேன்? சாரி, ஏழை என்று சொல்லிவிட்டா. உன்னுடைய பேர் ரோஜா.
ரோஜா.
அழகான பேர் ரோஜா. காலையில் பூ பூக்கும் மாலையில் வாடிவிடும் அழகான பேர் ரோஜா. சரி, என்ன வியாபாரம் செய்கிறார்?
வாழைப்பழங்க,
வாழைப்பழம். மலை வாழைப்பழமா, பச்சை வாழைப்பழமா, கற்பூர வாழைப்பழமா? அதில் எந்த வாழைப்பழத்தை நீ வியாபாரம் செய்கிறார்?
மஞ்சா வாழைத்தாங்க.
You are குறித்துக் கொள்ளுங்கள். மஞ்சா வாழை சாமி வந்தா படைக்கலாம், வெயில் வருமானா துண்ணலாம், காலையில் ஃப்ரீயாக போய்கொண்டே இருக்கும். சரி, அந்த வாழைப்பழத்தை நீ தாறு தாராக வியாபாரம் செய்கிறாயா இல்ல சிப்பு சிப்பு வியாபாரம் செய்கிறாயா?
நான் சீப்பு சீப்பா தாங்க வியாபாரம் பண்ணுவேன்.
ஒரு வாழைப்பழத்தை சிப்பு சிப்பாக வியாபாரம் செய்தால் எப்படி பிழைக்க முடியும்? ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அதிகமாக வைத்து வியாபாரம் தான் பிழைக்க முடியும். பிழைக்க தெரியாத பெண்ணாக இருக்கிறாய். சரி, அந்த வாழைப்பழத்தை நீ கடை வைத்து வியாபாரம் செய்கிறாயா இல்ல வீதி வீதியாக சென்று வியாபாரம் செய்கிறாயா?
நான் வீதி வீதியா தாங்க வியாபாரம் பண்ணுவேன்.
மயிலா, கேசு முடிந்து விட்டது. கேசுக்கு தேவையான பாயிண்ட் எனக்கு கிடைத்து விட்டது. இவள் வீதி வீதியாக சென்று வாழைப்பழம் வியாபாரம் செய்திருக்கிறார். அப்போது இரண்டு கட்டள காளைகள் இவள் அழகிகளை மயங்கி இவள் கற்பை சூறையாடி விட்டு ஓடிவிட்டார்கள். கற்பை இழந்த இவள் ஐயோ என் கற்பு பறிபோய்விட்டது என்று கதறி கதறி அழுது கொண்டிருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் என் கட்சிக்கு அந்த வழியாக வந்திருக்கிறார். அவரை பார்த்தோடு இவள் மனம் மாறிவிட்டது. இவள் நாட்டு இளவரசர் பணக்காரர், அவர் மீது பழி போட்டு விட்டார். நாம் உல்லாசமாக வாழாமே சந்தோஷமாக வாழாமே என்ற எண்ணத்தில் என் கட்சிக்காரர் மீது அபாண்டமாக போய்த்தான் சொல்லி கையோராடு கடுப்பேற்று மயிலா கடுப்பேற்றுகிறார்.
பிரஷர் ஏறுது.
கடுத்தது உண்மைதானா?
உண்மைதான் ஐயா.
சரி, சொந்தக்காரி யாராவது ஏதா?
எங்க அண்ணங்கிறாரு. இதோ
ஆ தம்பி வாப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, நான் எத்தனையோ கேஸ் பாத்துக்கிறேன். ஆனா உங்க தங்கச்சி பார்த்தோன்னே எனக்கு பாவமாக்குது.
இருக்கணுங்க,
உங்க தங்கச்சிக்கு நீதி கிடைக்காது. அப்படி நீதி கிடைக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செஞ்சா உங்க தங்கச்சி நீதி கிடைக்கும்.
கிடைக்கணுமே. என்ன சொல்லுங்க?
ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏத்திரு, நான் கேஸை மாத்திடுறேன்.
ரெண்டு லட்சமா? ஏங்க ரெண்டு லட்சத்துக்கு எத்தனை சாப்பிடணும்னு எனக்கு தெரியாது. இப்போதைக்கு டீ வாங்கி தரேன், டீ சாப்பிட்டு எப்படியாவது எங்க தங்கச்சி பக்கம் கேஸ் ஜெயிக்கிற மாதிரி பாடுபட்டீங்கன்னா உனக்கு தேவைப்பட்ட பணம் என்னமோ எங்க வீட்டாண்ட வாங்க, அஞ்சா பத்தை கொடுத்தான்னு சொல்றாங்க.
எத்தனை மாசத்துல
ஒரு பத்து மாசத்துல பத்து வருஷத்துல கொடுத்துருவேன்.
நான் கேஸை வாதாடி விட்டு அவன் தங்கச்சிக்கு நீதி வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு, இவன் திங்கள் டீ வாங்கி கொடுப்பார் குச்சி விட்டு, என் வண்டிக்கு நூறுரூவா பெட்ரோல் போட்டுக்கணும். இவன் ஊட்டாண்ட போய் அன்னாடிக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு வாங்கினாரோ. இதுக்கு தான் பத்து வருஷத்துக்கு நான் வாங்கினார், இதுக்கு தான் பத்து ரூபா. போடா போடா ஏய் போடா, டீ குடிச்சு வாதார வைக்கலாடா நானு.
என்னால அதாங்க முடியும்.
ஏ இப்ப பாடுற கேஸ் என்ன பண்ண போறேன்? கெடுத்தது உண்மைதான்.
உண்மைதான் ஐயா.
முதலில் எங்க பிடித்தார்?
என் கையை பிடிச்சாரு, என் முந்தானை பிடிச்சு இழுத்தாரு, என் ஜாக்கெட்டு பிடிச்சு கடிச்சாரு.
அப்புறம் எங்க பிடித்தார்? அப்புறம் எங்க பிடித்தார்? சுவாரஸ்யமாக இருக்கிறது. அப்புறம் எங்க பிடித்தார்?
அப்புறம் அப்புறம் ஒரு பெண்ணால எப்படி சொல்ல முடியும்?
ஒரு பெண்ணை கூட்டில் வந்து நிற்கும் போது வெக்கம் கிடையாதா? நான் கேட்கும் போது உனக்கு வெக்கம் வந்து விட்டதா? மயிலா இருந்தே தெரிந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு. என்ன வழக்கு? ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்றால் உனக்கு நன்றாக தெரிந்திருக்கும். பழைய கட்டை அல்லவா இது? அது ஜோடிக்கப்பட்ட வழக்கு. இந்த வழக்கிலே என் கட்சிக்காரர் வலையில் சிக்க மீன் போல் தவித்துக் கொண்டிருக்கிறார். பாவம் என் கட்சிக்காரர். அதனால் என் கட்சிக்காரர் நிரபராதி, அவர் விடுதலை செய்யும்படி தாய்முடன் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
முடியவே முடியாது.
ஏம்பா
ஏனென்றால் கண்ணால் பார்த்த சாட்சி நான் இருக்கிறேன்.
நீயா?
ஆமா, தம்பியாக இருக்கு.
இவருக்கு என்ன வேண்டும்? செல்லாது இந்த சாட்சி செல்லாது.
ஏ அது எப்படி
ஏனென்றால் அரண்மனையில் பாதி சொத்து இவருக்கு இருக்கிறது.
இருக்கிறது?
இவர் மீது பழு போட்டு நீ சிறையில் தள்ளிவிட்டு நீ மொத்தத்தை அமுக்கலாம் என்று நினைக்கிறார் என்று நான் அடித்து சொல்கிறேன். மறுப்பார் உண்டா?
என்னப்பா இப்படி பேசுறீங்க?
நான் வைக்கல, அப்படித்தான் பேசுவேன்.
அப்புறம் இன்னொரு சாட்சி இருக்கிறது, அந்த பெண்ணினுடைய அண்ணன் இருக்கிறாரு.
யார் அது? ஓ, இவரா?
ஆமா,
டீ குச்சிட்டு வாதாட்டமே இவன். இதுக்கு முக்கியமான காரணமே இவன் தான்.
எப்படி?
அந்த ஜாக்கெட்டு கீழ்த்ததுமா வந்தான், இவர் மீது பழி போடுறதுமா வந்தான் என்று நான் அடித்து சொல்கிறேன். மறுப்பார் உண்டா?
ஏங்க நீங்க லா படிச்சு வைக்கலாம். நீங்க
இல்ல மாடு புடுங்கிற வைக்கிறேன். போலா. அதனால் எதிர்கட்சியில் ஒரு சாட்சியும் கிடையாது. நான் சாட்சிகளை புட்டு புட்டு வைத்து விட்டேன். அதனால் என் கட்சிக்கார் நிரபராதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சக்சன் பிரகாரம் இவரை விடு செய்யும்படி தாய்மூடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி, வேறு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா?
வேற என்ன வேண்டும்?
சீடி இருக்கிறதா? வீடியோ இருக்கிறதா? போட்டு காட்டுங்கள். கண்குளிர் பார்த்து விட்டு ஒத்துக்கொள்கிறேன்.
போடா அறிவு கட்டவன, எவனா சீடியா வீடியோ வச்ச ஒரு பெண்ணை கெடுக்கிறான்.
வீடியோவா?
மயிலார், நீங்கள் ஒரு நீதி தேவன். இப்ப நான் ஒரு வக்கீல் அருகாட்டு முருகன்லாம் பேசக்கூடாது.
நீ மட்டுமல்ல பரம யோக்கிய நான். என் மகனே ஒப்புக்கொண்டான். அப்பா அந்த ஏழை பெண்ணை கிடைத்தது உண்மை.
முதல்லயே சொல்லிட்டாரு.
ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கொடுத்து அனுப்பினான். அப்ப நீ எங்க போயிருந்த?
இங்கதான் நின்று தூங்கினா
தூங்கிட்டு வாதாட ஏன்டா மானத்தை வாங்குறாங்க?
சரி விடு மயிலாட். இந்த கேஸ் திசை திரும்பிவிட்ட காரணத்தால் இந்த கேஸிலே இருந்து நான் ஆபீஸ் நான் கேஸில் தான் ஆபீஸ் ஆகிறேன் மயிலாட்.
ஆமா, செக்ஷன் நம்பர் என்ன? இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா?
ரெண்டாயிரம். ஆமா
இதெல்லாம் வருஷத்தினுடைய நம்பர்ப்பா.
வருஷமா? அட பாய், நான் காலண்டர் எடுத்து பார்த்து வந்துட்டுக்கிறேன்பா.
டேய், இன்னும் செக்ஷன் நம்பர் எது வருஷ நம்பர் தெரியல.
சரி விடு. ம் மயிலா, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பையன் சைக்கிள் கத்துக்கிறானா அன்னைக்கே கத்துக்க மாட்டாங்க.
நீங்கெல்லாம் ஒரு வழக்கறிஞர் வாதாட வந்துட்டீங்க.
அவன் வீந்து கீந்து ஏந்து முட்டிக்கிட்டுலாம் தேஞ்சு போன மாதிரியே ஒரு நாலு நாள் பொறுத்து தான் சைக்கிள் அவன் ஒண்டியா ஓட்டுவான்.
ஆமா
அது போல தான் வெக்கல் தொழிலும்.
உண்மைதான்.
ஒரு நாலு பேர் தூக்கல போட்டு உடனே நான் ஒரிஜினல் வெக்கல், அடுத்தது உன்னை தூக்கல போட்டுறேன் நான்.
எப்படி
என்னமில்ல போட்டு
ஓட்டு
சீ, முதல் கேத்த புண்டுக்கிட்டியா போ.
தெரிந்தோ தெரியாம ஒரு தவறு செய்து விட்டான் அம்மா. அவன் செய்த தவறுக்கு உனத்திலே மன்னிப்பு கேட்கிறேன். என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
ஏழு வேலை கேஸ்லாம் போச்சாப்பா.
சம்மதம் தானே ஐயா.
ராஜா, உன் தங்கை ரோஜாவை என் மகனுக்கு கொடுக்க உனக்கு சம்மதமா?
ஐயா எனக்கும் சம்மதம் ஐயா.
அண்ணா வாங்கண்ணா.
தள்ளு தள்ளு தள்ளு
ஏய் ராஜபாண்டி, மணிமாலை
கெட்டிமலை
வாழ்க.
ஆடா பாய்ல வாய்ப்பன் சொன்னது நானும் தாலி காட்டுறது விடுப்பா.
அம்மா ரோஜா, பெண்களாக மண்ணிலே பிறந்து விட்டால் மட்டும் போதாது கண்ணே. இந்த மண்ணிலே பிறக்கின்ற பெண்கள் மூன்று தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். மூன்று தர்மம் என்ன தெரியுமா? தன் தாய் தந்தை இல்லத்தில் அவள் வாழ்கின்ற போது அவள் கன்னியாக இருக்க வேண்டும். அடுத்தவன் கரம் பிடித்து கொடுத்து தன்னுடைய கணவனத்தில் வாழ்கின்ற போது அவள் கற்பு கரசியாக இருக்க வேண்டும். தாய்மை அடைந்த ஒரு பிள்ளையை பெற்ற போது அவள் தாய் தர்மம் மாறாமல் நடப்பாளானால் அவளுக்கு சொர்க்கத்திலே இடம் உண்டு. எனது மருமகள் நீ அப்படிதான் நடப்பாய் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இனி முதல் நீங்கள் இருவரும் மலரும் மனமும் போலே, நகமும் சதையும் போல், கடலும் மலையும் போல் இணைபிரியாமல் இருக்க வேண்டும் உளமாற வாழ்க்கை.
வேணாம்
அண்ணா போயிட்டு வரேண்ணா.
அண்ணி, அழாதீங்க அண்ணி. அழ வேண்டாம், அழ வேண்டாம்.
வாமா வாமா, உன்னை வச்சுதாம்மா என் கை ராசியை நான் கண்டுபிடிச்சேன். இது வரைக்கும் என் ராசி எனக்கே தெரியலம்மா.
கைராசியா
நீ தெருத்தோட வாய்ப்பை வித்துக்கிட்டு இருந்த உன் வாய்ப்பை கை வச்ச ஒரு அரை மணிக்கே மறுமலை ஆக்கியம்மா.
என்ன?
சரி போ நீ போ. அது எங்கன்னா டீ கடைனா கை வைக்க போறேன், பெரிய கடையாக போச்சு.
ஏண்டாப்பா அந்த டீ கடை நல்லா கத்து பிடிக்கலையா? அதுதான் டீ கடையே வரல பாவம் ஒருத்தராவது இருக்கும்.
ஏன் நானா பண்ண
அப்படின்னா பேர்பட்ட ராசியான கை இந்த கை.
எந்த எந்த
இந்த கையை வெட்டி கொடு, பூஜை செய்யணும்.
போ போப்பா. அவனா கை வெட்டுறான் காலை வெட்டுறான்.
மன்னா, இந்த யாருமற்ற நீதி கேட்டு வந்தேன். எனக்கு நீதியும் கிடைத்தது, என்னுடைய தங்கைக்கு நல்ல வாழ்வும் கிடைத்தது.
எங்கடா வாழ்வு கிடைச்சிச்சு? ஒரு சவரம் செலவுலாத நைஸா தள்ளி விட்டாடா. ஒரு சவரம் ஐம்பத்தோராயிரம். டேய் இருபத்தஞ்சாயிரம் தூக்கிட்டான்.
ஏறி போச்சு.
மிக்க மகிழ்ச்சி மன்னா.
நைஸா தள்ளி விட்டாம்பா.
ராஜா நில், எனக்கு எம்மதமோ சம்மதம். ஏழை என்று நீதிமன்றம் ஓடி வந்தாய். என் மகன் இளையவன் உதயகுமார் சாட்சி உரைத்தார். உன் தங்கையின் திருமணத்தை முடித்தார். இருந்த போதும் நீ தனி மனிதன் என்ன சாதிக்க போகிறாய்?
ஒன்றும் கிடையாது.
என் அவையிலே ஒரு பதவி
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 எங்கெங்கு தவறு இருக்குதோ அங்கெல்லாம் தட்டிகளுக்கு பதவி கொடுக்கிறேன், பெற்றுக் கொள்வார். வீர ராஜசேகரன், வீர ராஜசேகரன், வீர ராஜ ராஜா, என் உடைவாளை உன் கரத்தில் ஒப்படைத்து விட்டேன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
என் நாட்டு மக்களை என் இருவரையைப் போல் காத்து வருகிறேன். உடைமாற்றி உணவறிந்து ஓய்வெடுப்பார்.
ஆ
மன்னர் உடலாலை உன்னிடம் கொடுத்திருக்கிறார். அது ஒரு பரம்பரை வாழ், சொந்த வாழ், வளையாமல் பார்த்துக் கொள்வது உன் கடமையாடா.
கடமை.
டாய், வாள் வளைவதிலும் புலி பதுங்குவது நியாயம் இருக்கு.
ஓ பரவாயில்ல மன்னா, உன் வாளுக்கு பெரிய கதை சொல்கிறாய்.
எத்தனையோ கதை இருக்கிறது,
என்ன ரைஸ் மில் கதையா?
ஆமா,
அரைத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன அது ஒன்னா பரவாயில்ல, அரிசாதான் உண்டு.
ஓடிக்கொண்டிருக்கிறது. அரைக்கிறாங்க, ஆளை வச்சு அரைக்கிறாரு.
ஆமா, மஞ்சள் தூள்.
என் அருமை செல்வனி, எங்கு நீதி அழிந்து விட்டதோ என்று பார்த்தேன்.
அப்பா
நீதியை காக்க ஒரு பிள்ளை பிறந்திருக்க சொன்னான்.
ஆ
அதான் பூர்வீகத்தில் செய்த புண்ணியமடா.
சாரி, புறப்படுங்க.
அட
ஐயோ ஐயோ, இவனை பார்க்க பார்க்க சிப்பு சிப்பா வந்து.
ஏன் தம்பி
நீ அர்ஜுன் நடிச்சான கிரிபரம் பாத்துக்கிறியா?
பாத்துக்கிறேன்.
அதுல வடிவேலு இருப்பான்.
ஆ ஆமா, இவரு
வடிவேலு அக்கா ஒண்ணு இருக்கும். அக்காவை தள்ளிட்டு பேக்கரி வாங்கிக்குவான். தங்கச்சி தட்டு பதவி வாங்கிக்கிறான். அவர் பெரிய வடிவேலு, சின்ன என்ன வடிவேலு?
டேய், நானா வடிவேலு? comedy வடிவேலுன்றீங்க.
வடிவேலோ.
சரி,
சரி, போகட்டும் விடுங்கள்.
ஆ
ஆம்,
ஆமா, இப்பொழுது நாம் எங்கு செல்ல வேண்டும்?
நகர்வலம்.
நகர்வலம் செல்ல வேண்டும்.
ஆ
நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும்.
அது
நாட்டு மக்களுக்கு குறை என்பது இருக்கக்கூடாது.
தட்டி கேட்க வேண்டும்.
இது மன்னருடைய ஆணை.
புறப்பாடு.
புறப்பட்டு வாங்க.
வா வா. இவன் என்ன வரா, எதுக்குதான் வருகிறா, என்ன அடிக்கிறான்னு தெரியல.
போதுண்டா சாமி. ஐயா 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 ஐயா,
தெரியவில்லை
வரான், அடிக்கிறான், நிக்கிறான்.
தெரியவில்லை.
என்னங்க ஆச்சு?
பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை வடித்து வர சென்றோம். சென்ற இடத்தை யாரோ ஒருவன் தெருவீதியில் வாழப்பழம்
ஆடாடா வாய்ப்பாயமா எப்பா கேட்டுங்கப்பா. வாய்ப்பாயத்தை நான் தான் திருடி சாப்பிட்டேன். நான் திருடி பையன் தான், சோதா லக்காடி தான், பேமானி தானா. நான் திருடி சாப்பிட்டேன். பெருமான் சொன்னால துட்டு கொடுக்க தானே போனேன். உன்னை இறங்கி என் தோட்டத்தை மேய் சொன்னாங்க.
பணம் துடுக்கலாம் என்று சென்றேன்.
அதானே.
ஆ ஆ ஆ அப்ப நீ தான் அனுபவிக்கணும்.
சென்ற இடத்தில் பெண்களை கண்டால் இந்த ராஜபாண்டி கண்களுக்கு தாய் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், துக்கப்படுகிறேன்.
எங்க வந்தாச்சுங்கிறா? ஆ ஆ அங்கெல்லாம் ஏன் படுகிற? மேல மேல படு.
வேணப்பா.
சரி, அது விடுங்க.
மனவருத்தத்தோடு இருக்கிறேன்.
இதுதான் காரணம் யாரு
யார்
ரோஜாவின் அண்ணன் ராஜாவா நீதிமன்றம் ஓடி வந்த நீதி கேட்டார்.
வந்து நின்னாம்பாரு அக்காலா ஓய்.
கிழட்டு மாமன்னன் தகப்பனடா நீதி உரைக்க வேண்டும் என்று உரைத்து விட்டார்.
அவனை விட்டு உணர்த்தான். ஆ பொழுக்குன்னு அப்ப கூட சொன்னான். ஆ ஆ உன் தம்பி
அது மட்டுமில்லை, ஏன் இல்லை சாட்சி, ஏன் இல்லை சாட்சி.
ஆட்சி
விடலாமா?
விடக்கூடாது.
விட்டுத்தான் வைக்க வேண்டும்,
அது
கூடாதுங்க.
விடக்கூடாது.
ஆ ஆ ஆ விமலா பாருமா, வா பாலா, வா பாலா.
என் மனக்கவலை போர்க்க வேண்டும் என்றால் என் ஆசை காதலி, அந்தரங்க காதலி விமலாவை சந்திக்கணுமா?
விமலா.
புறப்படு.